நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மஞ்சள் கயிறு கையில் எதுக்கு கட்டுறாங்க தெரியுமா? சகப்பு கயிறு கையில் எதுக்கு கட்டுறாங்க தெரியுமா? நீங்கள்லாம் கடவுள் நம்பிக்கை உடைய நபர்களாக இருப்பீங்க. ஆனால் தென் தமிழகத்தில் ஒவ்வொரு கயிறுக்குமே ஒவ்வொரு சாதிய குறியீடு இருக்குது. நீங்கள் தென் தமிழகத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால் இந்த செய்தி உங்களுக்கு ஒன்றும் பெரிய செய்தி கிடையாது. ஆனால் இதே கோயம்புத்தூர் பக்கம், மேற்கு மண்டலத்து பக்கம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கு வித்தியாசமானதாக தான் இருந்திருக்கும். கயிறை வைத்து ஒரு மனிதனுடைய சாதியை அடையாளப்படுத்துவது, உருவத்தை வைத்து சாதியை அடையாளப்படுத்துவது, கேட்டு தெரிந்து கொண்டு அந்த குழந்தைகளுடைய மனதில் வந்து நஞ்சை விதைக்கிறது, இது எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது நம்ம வாழக்கூடிய சமூகத்தில். நார்த் இந்தியாவில் வேறு மாதிரி இருக்கும், நம்ம சவுத் இந்தியாவில் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மதுரை பக்கத்தில் manamadurai யை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பையன் புல்லட்டு ஓட்டிகிட்டு போகிறான். அவன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பையன். நீ எப்பட்றா புல்லட்டு ஓட்டலாம்? இதுதான் பிரச்சனையினுடைய மூல காரணம். என்ன நடந்தது டீட்டெயிலாக பேசலாம், வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
ஐயாசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன். அந்த பையன் என்ன பண்ணுறாப்புல, அந்த ஊரில் அவங்க தான் கொஞ்சம் ஓரளவு படித்து பட்டம் வாங்கின நபர்கள். அது மட்டுமல்ல, கொஞ்சம் வசதியான நபர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வசதியான நபர்கள் அந்த ஊரை பொறுத்தளவில் ஓட்டு வீடு இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்காரங்க. அது அந்த ஊரை பொறுத்தளவில் வசதியானது. ஏன்னா நம்ம மதுரை manamadurai யை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமம், சரிங்களா? அப்போது இதில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. அதே நேரத்தில் மேல் சாதின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கக்கூடிய கேஸ்ட்டை சேர்ந்தவங்க வாழ்கிறாங்க. அப்போது இதில் வந்து ஒன்று மண்ணா சேர்ந்தால் ஸ்கூலுக்கெலாம் எல்லோரும் போகிறாங்க, ஒன்று மண்ணா சேர்ந்தால் வந்து காலேஜஸ்க்கு போகிறாங்க. இப்போது இந்த ஐயாசாமி அப்படிங்கிற பையனுக்கும் அதே ஏரியாவை சேர்ந்த பசங்களுக்கும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு கேஸ்ட் அப்படிங்கிறாங்க. இப்போ ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்க்கும்போது, Sivagangai மாவட்டத்து பக்கத்தில் வந்து விசாரித்து பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் சொல்லக்கூடிய தகவல் வந்து bike கை வச்சு ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பையன் ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே பேட் பேட் சொல்லி திட்டியிருக்கான். அதே நேரத்தில் அந்த மேல் சாதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பையன் பேட் வேர்ட் சொல்லி என்னை திட்டாத, அது மட்டும் இல்லாமல் பட்டப்பேர் வச்சு என்னை கூப்பிடாத அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லியிருக்கான். இதுதான் ஆக்சுவலாக ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை.
இப்போ மறுபடியும் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். அப்போ அந்த ஐயாசாமிங்கிற பையன் புல்லட்டில் வரான். புல்லட்டில் வந்து நிற்கிறான். இவங்க 3 பசங்க இருக்காங்க. யார்? இந்த மேல் சாதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 3 பசங்க. ஐயாசாமிங்கிற பையன் எப்பயும் புல்லட்டில் வருவான். ஆனால் இந்த பையன் புல்லட்டில் வர்றான் அப்படிங்கிறது அந்த பசங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து 1.5 வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கான் போல அந்த புல்லட்டை. அவன் காசில் அவன் வாங்கியிருக்கான். அப்போ அந்த புல்லட்டை ஓட்டிகிட்டு வரும்போது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பிடிச்சிட்டே தான் இருந்திருக்கு. அவன் கூட பைக்லையும் இவங்க போகிறதில்ல போல். ஸோ உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு எரிஞ்சிட்டே தான் இருந்திருக்கு. அப்போது இந்த பையன் வந்து மறுபடியும் பட்டப்பேர் சொல்லி இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஐயால் சாமிங்கிற பையன் அந்த மேல் சாதி அப்படின்னு இவங்களால் சொல்லப்படக்கூடிய அந்த 3 பசங்களில் ஒரு பையனை வந்து திட்டிருக்கான். திட்டுறதுனா என்ன, கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பட்டப்பேரை சொல்லி கூப்பிட்டுருக்கான். அந்த ஊர் பக்கம் வந்து இப்போ நம்ம குமாரன் இருக்குது அப்படின்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே கொட்டாச்சி அப்படிம்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பேர் வந்து வச்சுருப்பாங்க. குண்டா இருந்தால் குண்டப்பேன் அப்படிம்பாங்க, ஒல்லியாக இருந்தால் டே ஒல்லிப்பாச்சா அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தனுக்கும் வந்து ஒவ்வொரு உருவக்கேலி இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நீங்களும் அதை கிராஸ் பண்ணி தான் வந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பையனை வந்து சொன்ன உடனே அவன் சொல்கிறான், டே நான் உன்னை முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி சொல்லாத அப்படின்னு சொல்லியிருக்கான். இதான் நடந்த உண்மை அங்கே விசாரிக்கும் போது. அப்போ அந்த பையன் வந்து சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் ஏன்டா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனுடைய கேஸ்ட்டை சொல்லி அந்த 3 பேரில் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அந்த பையன் இவனை திட்டியிருக்கான், கேஸ்ட்டை சொல்லி திட்டியிருக்கான். உடனே இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், வண்டியை விட்டு இறங்கி இவன் கெட்ட வார்த்தை சொல்லிகிட்டே வந்து ஏ யாரை பாத்திரா வந்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி இவன் வந்து திருப்பி அவனை திட்ட. இப்போது 3 பேர் இருக்காங்க, ஒரு ஆள் இருக்கான். அப்போது வந்து எது டாமினேஷனு, 3 பேர் தான். அப்போ இந்த பையனை போட்டு அடித்து உடச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அடித்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த பையனை வந்து ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க, நீலாம் பைக்கில் வரியாடா அப்படின்னு சொல்லி வேற அடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்த உண்மைகள். ஆனால் பிரச்சனையுடைய மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது இந்த பையன்தான் ஃபஸ்ட்டு வந்து அவனை பட்டப்பெயர் சொல்லி சொல்லியிருக்கான். இதுதான் நடந்த உண்மை. அதுக்கு பிறகு இந்த 3 பேர் சேர்ந்துருக்காங்கல்ல, இவங்களுடைய ஆட்கள் எல்லாம் கூட்டு போய் இவங்க பண்ண தப்பை பாருங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த 3 பேரும் சேர்ந்து அந்த ஐயாசாமியினுடைய வீடு இருக்குல்ல, ஐயாசாமியினுடைய வீட்டுக்கு போய் நேரடியாக போய் அடித்து உடச்சிருக்காங்க. கண்ணாடி கிண்ணாடிலாம் உடஞ்சிருக்கு, அந்த விஷயம்லாம் வந்து இருக்குது. அந்த ஐயாசாமியினுடைய சித்தப்பா இருக்கார்ல, அவருக்கும் இந்த 3 பசங்களுக்கு இடையில ஏற்கனவே வாக்குவாதம் இருக்குது. ஆக்சுவலி இவங்க எல்லாரும் வந்து குடிக்கும்போது ஒன்றா தான் சேர்ந்து குடிப்பாங்களாம். ஊருக்குள்ளே சரக்கு அடிக்கும் போது ஒன்றா சேர்ந்து இவங்கெல்லாம் வந்து ஒரே கோஷ்டியாக சேர்ந்து சரக்கு அடிக்கிறவங்க. ஆனால் பிரச்சனைன்னு வந்த உடனே பெரிய அளவில் நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. இதுதான் இங்கே நடந்திருக்கு. இந்த ஐயாசாமிங்கிற பையனுக்கு அப்பா கிடையாது. சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. இவனும் ஓரளவு படித்து இப்போ college தேர்ட் இயர்னு நினைக்கிறேன் அந்த பையன். இப்போ எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி வந்து அடித்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மாலாம் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க, என் பையன் இப்படிலாம் பண்ணிட்டாங்க, என்னுடைய வந்து கொழுந்தன் தான் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய பஞ்சாயத்தில் என்னுடைய மகனை போட்டு இப்படி இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னா அந்த 4 பேர் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வினோத், ஆதி, ஈஸ்வரன், வல்லரசு அப்படிங்கிற 4 பேர். அது மட்டும் கிடையாது, அந்த பையனுடைய அப்பா மீதும் தாக்குதல் நடத்திருக்காங்க. பூமிநாதன் சொல்லிட்டு அந்த பையன் சித்தப்பா முறையில் வர்றவங்க போல், அவங்க மீதும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இப்படி தொடர் தாக்குதல்னால அந்த manamadurai பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குக்கிராமத்தில் இன்றைக்கி ஒரு பெரிய அளவிலான பதட்டம். சரி, இது manamadurai யில் மட்டும்தான் நடந்திருக்கா, இல்லை அந்த ஊருக்கு மட்டும்தான் இந்த சண்டைகள்லாம் சொந்தமானதா அப்படின்னு கேட்டால், இதே இது நீங்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கும்போது இந்த செய்தி உங்களுக்கு பெரிய செய்தியாக தெரியும். இதே இது நீங்கள் வேலூர் பக்கத்தில், சென்னை பக்கத்தில் இருக்கும்போது இது உங்களுக்கு என்னடா இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும் தோணும். நான் அதே மாவட்டத்திலிருந்து தான் வந்திருக்கேன். இந்த செய்தி எனக்கு பெரிய செய்தியாகவே இல்லை. ஏன் அப்படின்னா அதே ஊர் அதே நிலத்தில் இருந்தே தான் நாங்கள்லாம் வளர்ந்தே வர்றோம். அப்போது இது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, இது வந்து காலந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா இது கடந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது மாற்றணும் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து போராட்டங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெருவுக்கு போக முடியாதுங்க. ஒரு ஏரியாக்காரன் இன்னொரு நாய் இருக்குல்ல, நாய் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீ நடந்து போயிட்டு இருக்கும்போது அது யூரின் பாஸ் பண்ணிக்கிறோம். அந்த இடம் வரைக்கும் தான் அது அக்சஸ் பண்ணும். அடுத்த ஏரியாவை அதை அக்சஸ் பண்ணக்கூடாது. வேற ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு இந்த நாய் வந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்துருச்சுன்னா எப்படி குலைச்சி கடிக்குமோ அதே மாதிரி தான் ஊருக்குள்ளேயும். ஒரு இடத்துல இருக்கிறவங்க அந்த தெருவை தாண்டி வேற, டேய் நீ என்னடா கீழே தெருக்காரா, ஏய் நீ மேலே தெருக்காரா, நீ எப்படி இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இது குறிப்பிட்ட பசங்க வந்து செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது அவங்களுடைய பெரியவங்க அப்பா சொல்லி இது வர்றது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தாத்தா, வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தாக்கள்லாம் இருக்காங்கல்ல, டேய் நீ அந்த சாதிக்காரனோட ஏன் போய் பழகுற, இந்த சாதிக்காரனுடைய இவனுக்கு என்ன கேஸ்ட்டுங்கிறது ஸ்கூலில் ஃபஸ்ட்டு 3ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸில் கேட்கும்போது தெரியாது. நீ என்ன மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்ல தெரியாது. ஆனால் இந்த 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் போகிறாங்க பாருங்க, அப்போ தான் இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா கயிறு ஒன்று கட்டி விடுவாங்க. கோயிலில் இப்போ ஒரு முத்துமாரியம்மன் கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கோயிலில் விசேஷம், அப்போது மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. அப்போது இந்த மாதிரியான வேலைலாம் செய்வாங்க. மஞ்சள் கயிறு கட்டினா ஒரு கேஸ்ட்டு, மேல் சாதி கேஸ்ட்டு அப்படின்னு, சிகப்பு கயிறு கட்டினா நீ கீழ் சாதி கேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறது. பிரிச்சுட்டு ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு நீங்கள் போக முடியாது. அந்த கயிறு கட்டியிருக்கிறவன் நீ வந்து இவன் தானே அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தி அவனை ட்ரேஸ்வர் பண்ணி கூப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த நிறையா வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பசங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக பேசுகிறது வைக்கிறது. வந்து சிவப்பு கயிறு கட்டுறவன் மஞ்சள் கயிறு கட்டுறவங்களை பார்த்து நான் சிவப்பு கயிறு கட்டியிருந்தா உனக்கு என்னடா, அப்போ உங்கள் வீட்டில் வந்து மஞ்சள் கயிறு தானே தாலியாக கட்டியிருக்காங்க, அதையே கட் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டு சண்டை போட்டவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பக்கம் என்னென்னா சிகப்பு கயிறு கட்டுறது வந்து மஞ்சள் கயிறு கட்டுறவன் வந்து இந்த பக்கம் வந்து உடம்புல ஓடுறதே சிவப்பு கலர் ரத்தம் தானடா, அப்போ அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை வந்து வெளியேற்றிருவியா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படியும் பேசுகிறது வந்து பார்த்துருவோம். இப்படி இதே நம்ம வாழக்கூடிய சொசைட்டியில் இதெல்லாம் வந்து ரியலிஸ்டிக்காக பார்த்த விஷயங்கள், சொசைட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இது. இதை ஒரு கேஸ் மூலியமாகவோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மூலியமாகவோ அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது மூலியமாகவோ மாற்றிடலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு ஈவெண்ட்டுக்கு அந்த மாதிரி மாற்றிடலாம். இது மாதிரியான ஈவெண்ட்டு அவங்களுடைய மனசுலையே புறையோடி போய் கிடக்கு, அதை எப்படி மாற்றுறது? அப்போது நீ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இவன் மேல் சாதி இவன் கீழ் சாதி அப்படின்னு சொல்கிறதே தப்பு. அடிப்படையில் ரெண்டு பேருமே சமம் தான். அப்போது ரெண்டு பேருமே வந்து அதே ஊரில் தான் பிறகுறாங்க, அதே நில அதே காற்றை சுவாசிச்சா வளர்றாங்க, அந்த மண்ணில் விளையிறதை தான் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க இல்லையா? அப்போது இந்த தலைவர்களை வச்சு இவங்க வந்து தங்களை அடையாளப்படுத்திக்கிறது, பெருமைப்படுத்திக்கிறது. அவன் என்னைக்கோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வாழை ஏந்தி சண்டை போட்டிருப்பான். அப்போ இன்றைக்கி வாழை ஏந்தி சண்டை போட முடியுமா? அப்போ இன்றைக்கி எதை வச்சு சண்டை போட முடியும்? அறிவு, படிப்பை வச்சு சண்டை போடலாம். எப்படி நான் நல்லா படிச்சிருக்கேன், நீ நல்லா படிக்கலையா அப்படின்னு கேட்டு சண்டை போடலாம். இல்லை நான் இத்தனை புத்தகங்கள் படிச்சிருக்கேன், நீ உனக்கு அது புத்தகங்கள் படிக்கலையா, சிவா நான் உனக்கு சொல்லித்தரேன், நீயும் நான் கற்றுக்கிட்ட அறிவை வந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அறிவை வந்து ஷேர் பண்ணலாம். அறிவை விரிவு செய் அப்படிங்கிற வார்த்தை செட் ஆகும். இந்த இடத்துல வந்து இந்த சாதியில் பிறந்தானே இந்த சாதியில் பிறந்தானே எல்லாம் ஒன்று தானடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணப்பாடோடு பயணப்படுறதுக்கான காலம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் என்னதான் நீங்கள் சொன்னாலும் இந்த தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரூப் வந்து செட் ஆஃப் குரூப் வந்து school படிக்கும் போதுலேருந்து இந்த விஷயத்தை கையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இது மாற வேண்டியது மனநிலை தானே தவிர ஒரு கேஸ் போட்டு ஒரு பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட முடியும் அப்படிங்கிறதுல எனக்கு அந்த மண்ணிலேருந்து வந்தேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. மாற வேண்டியது மக்களோட மனசு, பசங்களோட மனசு. அந்த பசங்கள்கிட்ட டேய் எல்லாரும் ஒன்று தான்டா அப்படிங்கிற அந்த சமத்துவத்தையும் பொது உடைமை தத்துவத்தையும் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த குழந்தைங்களுடைய மனதில் அந்த மாதிரியான பாகுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். ஸோ இது எப்போ மாறப்போகுது? இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் காலப்போக்கில் இது மாறும் அப்படிங்கிற பெருத்த நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி சென்னையில் வந்து கேஸ்ட் பார்த்து பழகுறவங்க யாரும் கிடையாது. இதே நேரத்தில் கிராமங்களில் இன்னமும் அது இருக்கத்தான் செய்யுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும், மாற்றத்துக்கு உட்பட்டே ஆகணும். கோயிலுக்குள்ளே வந்து கருவறைக்குள்ளே போகிறதுல இருந்து எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் நம்மளை நீ பெரிய ஆள் நீ சின்ன ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கருவறைக்குள்ளே இருக்கிறவன் மட்டும்தான் பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த சிந்தனையை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சிடறாங்க. புரியுதா? அதை விட்டு நம்ம வெளியில் வராமல் எவன் நம்மளுடைய பொது எதிரி அப்படிங்கிறது தெரியாமல் நமக்குள்ளே நம்ம அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரை நம்ம முன்னேறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏய், இப்போ எதுக்கு இப்போ அந்த வீடியோவை போட்டி விட்ட அப்படின்னு கேட்டால், 150 கோடி ரூபாய் செலவு பண்ணி டெல்லியில் ஒரு பெரிய கட்டடம் ஒன்று கட்டுறாங்களாம். இந்த கட்டடம் வந்து எதுக்கு கட்டுறாங்க, நாட்டில் நல்லது நடக்கிறதுக்கா அப்படின்னு கேட்டால், நான் பெரிய ஆள், மீதி இருக்கிற நீங்கள்லாம் சின்ன பசங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான். அப்போது நம்ம எப்படி இருக்கணும், எல்லோரும் ஒன்றுன்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த பிறப்பால் இந்த வர்ணத்தை சேர்ந்தவங்க நீங்கள் அப்படின்னு ஆரம்பத்தில் விதைச்சாங்கல்ல நம்ம முட்டை வருமானத்தின் அடிப்படையில் வந்து நீ பெரிய ஆள், நீ சின்ன ஆள், இந்த கேஸ்டில் நீ பிறந்தா இவன் பெரிய ஆள், இவன் சின்ன ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் தான் தான் பெரிய ஆள் அப்படின்னு ஒருத்தன் போய் உக்காந்துருக்கான்ல, அவன் தான் நம்மளுடைய பொது எதிரி. அதை விட்டுவிட்டு நம்ம நமக்குள்ளே மோதிக்கிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு நம்ம யாரை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ போடுறதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கும்னு நம்புகிறேன் நான். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.